சூப்பராக இருக்குது. வணக்கம் எல்லாருக்கும். ஒரு வித்தியாசமான சாப்பாடு சாமானோட உங்களை சந்திக்கிறோம். கொரோனா டைம், ஃப்ளைட் இன்னும் ஓட தொடங்கியில விடவும், அதனால் தொடர்ந்து சமையல்லையே ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டிருக்கோம். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான சாப்பாடை உங்களை செய்து காட்டலாம்னு இருக்கிறோம். என்னென்னு பார்த்தா கத்தரிக்காய் சுட்டு சம்பல். கத்தரிக்காயெல்லாம் கத்திரிக்காய் கூட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க, கத்திரிக்காய் பிரட்டல் கேள்விப்பட்டிருக்கீங்க, கத்திரிக்காய் வெள்ளைக்கறி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக செய்கிற சாமான். தேவையான சாமானை பார்ப்போம். 3 கத்திரிக்காய் எடுத்து வச்சிருக்கோம். ஏன்னா இந்த சம்பல் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாரும் விரும்பி சாப்பிடணும். தேவையான அளவு வெங்காயம் ஒரு 15-20 சின்ன வெங்காயம் எடுத்து சின்ன சின்ன கட் பண்ணி வச்சிருக்கு. அதே மாதிரி கொஞ்சம் தேங்காய் திருவி வச்சிருக்கு. பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கு. தேசிக்காய், உப்பு, இவ்வளோதான் தேவையான சாமான். ஸோ இதை வச்சுக்கொண்டு இந்த கத்திரிக்காய் சம்பலை எப்படி செய்யலாம்ன்றதை பார்ப்போம். கத்திரிக்காய் வந்து ஈய பேப்பரில் வச்சு வடிவா மூடி சுற்றி வச்சுட்டு இப்போ வந்து என்ன செய்யணும்னா அடுப்பை மூட்டிட்டு அடுப்பில் சட்டி ஒன்றும் வைக்க தேவையில்லை. அந்த அடுப்பில் இருந்து வர நெருப்பில் நல்லா ஒற்றை குறைச்சி விட்டு நல்லா ஆக சூட்டில் வச்சிங்கன்னு சொன்னால் கத்திரிக்காய் டப்புன்னு இதாக போயிடும், கருகி போயிடும். இப்போ என்ன செய்யணும், ஒரு கணக்கான கேஸை திறந்து விட்டீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு மெல்லிய சூடாக வந்து கொண்டிருக்கும். அதில் வச்சு விட்டீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு கொஞ்ச நேரம் கத்திரிக்காய் வந்து நல்லா உள்ளுக்குள்ளால நல்லா அவிஞ்சு வரும். அதை கொஞ்சம் திருப்பி திருப்பி விடணும். நீங்கள் என்னென்னு சொல்லி சொன்னால் இப்போ ஒரு பக்கத்துக்கு சூடு ஏறி கத்திரிக்காய் ஒரு பக்கமாகவையும் அப்புறம் அப்படியே ஒவ்வொரு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் உள்ளுக்கு நல்லா அவிஞ்ச மாதிரி வரும். ஏன் ஈய பேப்பரில் சுற்றுற மாதிரி இருந்ததுன்னா ஈய பேப்பரில் சுற்றினீங்கன்னா உங்களுக்கு கத்திரிக்காயில் காயங்கள் அதில் ஒன்றும் வராது. உள்ளுக்குள்ளே அப்படியே முழு கத்திரிக்காய் மாதிரி இருக்கும், ஆனால் நல்லா அவிஞ்சிருக்கும். ஸோ இதுக்கு பிறகு என்ன செய்யறேன்னு பார்ப்போம். இப்போ வந்து கத்தரிக்காய் நல்லா சுட்டு வந்திருக்குது.
நல்லா வடிவாக சுட்டு வந்திருக்கு. வலிச்சு இந்த தோல் மட்டும் இப்படி மிஞ்சிச்சுன்னு சொன்னால் சரி, ரைட். இதுதான் உங்களுக்கு தேவையான சாமான். இதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவையில்லை, இதெல்லாம் வந்து நீங்கள் வீசலாமா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வெங்காயம் எடுத்து வச்சிருந்த வெங்காயம் வளத்தையும் இப்போ வந்து கடைசி கட்டத்துக்கு வந்திருக்கலாம். எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணால் சரி. தேங்காய்ப்பூ, வெங்காயம், இஞ்சி மிளகாய், உப்பு வந்து தேவையான அளவு உப்பு. உப்பு வேணுமென்னா நீங்கள் பிறகும் போட்டுக்கலாம், டேஸ்ட்டை பார்த்துட்டு. அதோடு வந்து தேசிக்காய் வந்து நீங்கள் கொஞ்சம் கூட விடலாம். வேணும்னா புளிப்பு தன்மை இருந்தால் தான் நல்லா. ஸோ இதை வந்து நீ கையை வச்சு குழச்சிங்கன்னா தான் நல்லா சுடுது. கொஞ்சம் ஆற விட்டு குழச்சிங்கன்னா நல்லா போட்டால் எல்லா சாமானையும் சேர்த்து வடிவ கத்தரிக்காயோட மிக்ஸ் பண்ணி குழச்சிங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் சம்பல் ரெடி. அந்த கத்தரிக்காயை கொஞ்சம் நேரம் வச்சுட்டு செய்யுங்க, சரியாக சுடுவது. அவக்கன்னு கையை விட்டிங்கன்னு சொன்னால் கை போயிடும். குழைக்கணும், கையை வச்சு குழைச்சா தான் நல்லா மிக்ஸ் பண்ணி வருமா. நான் சரியாக சுடுவது, அதனால் வந்து கரண்டியால் குழைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வேறு. இதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் சம்பா அரிசியில் சோறும் நல்லா ஆட்டிறைச்சி எலும்பெல்லாம் போட்டு பிரட்டி ஒரு கறியும் வச்சு கத்திரிக்காய் பால் கறியோட சாப்பிடணும்.